வண்ணப் பரிமளப் புலவர் ஸ்ரீலஸ்ரீ பரிமளாச்சாரியார் மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த ஞானாற்றுப்படை ஓங்குதலுக்கான ஞான பிரம்மாண்ட திருநூல் பரிமளித்து அதிரும் மஹா ஸ்ரீ சூரிய பந்தம். எட்டாரை சக்கரம். சித்திரக்கவி. மறை கவி எனும் நிறை நிலை கவியான இறை கவி. கவிதையின் பொருள். முதலில் குறள் வெண்பா. யாகத்திலும் தருவான் அன்பகன் ஏதானவன் வேகத்திலும் நீரெனக் காண். யாகத்திலும் தருவான் அன்பகன் ஏதானவன் வேகத்திலும் நீரெனக் காண். பொருள் விளக்கம். காம குண்டமான நமது தேகத்தை ஹோம குண்டமாக்கி யாக கனல் எனும் களிம்பு அணுகாத அக்னியை தனது அருள் வல்லபத்தால் நிரப்பி அந்த சுத்த உஷ்ணத்தை பெருக்கி கண் கனல் தீட்சை கடத்தி ஆதிஸ்ருதி எனும் அதிர்வு நிலைக்கு ஏதுவாக்கி மகாஸ்ரீ இருப்பு நிலையான தன் அசல் உணர்த்தி அசலாகிய நானே நகலாகிய நீ, ஆனால் நகலாகிய நீ அசல் இல்லை என போதித்து காலாதீத வேகத்தை, பேராற்றலை, பேரறிவை, பெரும் செயல் நுட்பத்தை நீர் எனக் காண் மகனே என்பதுதான் பொருள். அதாவது நீர் எனக்கான், துளியாகிய நீ பெரும் கடலான நீர் எனைக் காண், நீர் நீவீர், நீங்கள் என்னை பாருங்கள், காணுங்கள் என்று குறள் வெண்பா போதிக்கின்றது. அடுத்து எட்டாரை சக்கரத்தில் உள்ள மூலக்கவிதையின் பொருள் விளக்கம். ஒவ்வொரு ஆரத்தையும் கூர்ந்து கவனித்து வாருங்கள். கார் யார் வாசி தானிலும் சூஃபி வியனளவே தீபத்திலும் ஆட. அப்பெரும் கடலை ஈர்த்து கருணை மேகமாகி மழை பொழியும் மகாஸ்ரீ இருப்பு எனும் தோன்றா பெருநிலையாகிய இறைவனின் அகண்ட சூத்திரத்தை பின்பற்றுவோர் சூஃபி என்று அழைக்கப்பெறுவார்கள். அதாவது ஒலிமார்கள், சூத்திரத்தை பின்பற்றுபவர்கள். அத்தகைய இறை சூஃபியாகிய மஹா ஸ்ரீ சூரிய கவிராயரின் ஞானாற்றுப்படையை வாசித்துப் பார் மகனே. வியப்பு எனும் மேலான உயிர்ப்பை தந்து வித்தற்ற வித்தின் விலாசம் உணர்த்தி உயிரை தீண்டிய ஆதி கனலான கண்மணி கனல், அதாவது தீபம் கடத்தி ஆடியும் ஆடா அசைவற்ற அசைவான அசைவெனும் ஆத்ம நிர்மல சூத்திரம் கற்பிக்கப்படும். இரண்டாவது ஆரக்காலில் உள்ள எழுத்துக்கள் அககவின் ஞானமும் மாறி பிரான காகம் கதம் செய். அந்த சூத்திரம் பயில அகம் என்பது உள்ளே அல்ல, அகண்ட இம் என புரிந்து ஞான பிரம்மாண்ட மழையால் ஞானமென்றும் தீட்சை என்றும் உபதேசம் என்றும் உடலிற்குள் எதையோ மெய்ப்பொருள் என்றும் காட்டிய ஆணவம் கரைந்து ஞான பிரம்மாண்டத்தால் அந்த ஆணவம் கரைந்து எதிலோ எவனிடத்திலோ எதனிடத்திலோ முடங்கி இது மட்டுமே சரி என்று ஒடுக்கம் மாற்றி அறிவு அறிவு பெருக்கமான கர்மமாய ஆணவ கருமையை கதம் செய்து அழித்து பதம் ஆக்குவதே சூஃபிமார்களின் அருட்பணி. சூத்திரமற்ற சூத்திரத்தை பின்பற்றுபவர்களை சூஃபிமார்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒலிமார்கள். அடுத்தபடியாக மூன்றாவது ஆரக்காலில் உள்ள ஞான பிரம்மாண்ட எழுத்துக்கள் பூரித்து அலைவதோ நீ நேயபியன் காலத்தின் உதயர். வினையால் வினை வளர்த்து உலக ஆடம்பர மாயைகளில் சிக்கி அதுவே சுகம் என பூரித்து கர்மத்தால் கர்மம் அழிக்காமல் வளர்க்கும் ஒன்றன் ஒடுக்க ஆணவ கர்மம் மாற்றி கர்மங்களற்ற கர்மம் உணர்த்தி ஓங்குதலுக்கான உணர்வெனும் ஞானத் தாய்ப்பால் புகட்டும் உத்தம உதயர்தான் மகாஸ்ரீ சூரிய பந்தம் போதிக்கும் சூரிய கவிராயர். நான்காவது ஆரக்காலில் உள்ள எழுத்துக்கள் மூவாதி ஒன்றன் பேரெனக் கபீர்கான் அதிர ஏதுருவாக.
மூவாதி என்பது மன்னிப்பு, நன்றிகள், பணிவு. இந்த மூன்றையும் காணிக்கை தந்தால் ஞான பிரம்மாண்ட நாயகன் ஏற்றுக்கொள்வானா? மாட்டான். அவன் ஏற்றுக்கொள்ள கபிர் என்ற சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிமார்கள், மகான்கள், அவுளியாக்கள், பாரவான்கள், தீர்க்கதரிசிமார்கள் என தொட்டு தொடர்ந்த ஒளிமார்களுக்கு அரசரான ராஜாதி ராஜ ராஜ பிரம்மாண்ட பேரரசரான மகாஸ்ரீ இருப்பு எனும் நிறை நிலை நுட்பம் உணர்த்தும் தற்சுதந்திர சூத்திரம் அதிரும். அதனை பயன்று ஏதுவாக்கிக் கொள்ள அழைப்பதே மஹா ஸ்ரீ சூரிய பந்தம் என்கின்ற சித்திரக்கவி. அடுத்தபடியாக வட்டத்தில் தீட்டிய எழுத்துக்கள். ஞானாற்று படைகா வானாதி பூதம் அகமே தெளியுமே பூரணமே நமதே மூன்று விடுகிட்ட நெறியே தந்தாய் அமலா மகா சூரிய கவிராயரே. தற்சுதந்திரத்தையும் ஏற்காத மகாஸ்ரீ இருப்பு எனும் பிரம்மாண்டம் உன்னை கழிமுகத்வாரத்தில் நிறுத்தும். அங்குதான் நிகழ்காலம் அதிர ஆரம்பிக்கும், மும்மலம் எரிய ஆரம்பிக்கும், நிர்மலம் புரிய ஆரம்பிக்கும், ஆதிஸ்ருதி தீண்ட ஆரம்பிக்கும், ஞானாற்று படை எனும் ஞான பிரம்மாண்ட சூத்திரம் விளங்க ஆரம்பிக்கும், துலங்க ஆரம்பிக்கும். அறிவு, அறிவு பெருக்கம், அறிவு நுட்பம் என்ற மூன்றும் விடுகிட்ட, அதாவது விடுபட ஆரம்பிக்கும். மகா பூரணம் நம் மயமாகி நம்மை தன்மயமாக்கி அம்மயமாக்கும் அற்புதமான அதிசயம் நிகழ ஆரம்பிக்கும். இங்குதான் அமல நிர்மல நறுமல பரிமள பொக்கிஷமான ஞானாற்றுப்படை ஓங்குதலுக்கான நெறியாண்மை திறம் போதிக்கும். அமல சூத்திரத்தை தான் பின்பற்றி உயிர் துளிகள் பின்பற்ற வழிகாட்டிய, வழிகாட்டும், வழிகாட்டிக்கொண்டே இருக்கின்ற மகாஸ்ரீ சூரிய கவிராயர் இறை நெறி சூழ்ந்த சூஃபியின் அமல அம்சம் என்று மகாஸ்ரீ சூரிய பந்தம் என்கின்ற எட்டாரை சக்கர சித்திரக்கவி ஞானாற்றுப்படையை முன்மொழிந்து ஞான பிரம்மாண்டத்தை யுகந்தோறும் யுகம் யுகமாக பேசிக்கொண்டே வருகின்றது என்று சித்திரக்கவி முத்திரை பதிக்கின்றது.
அடுத்தபடியாக சூரிய சுடர்களில் உள்ள மகாஸ்ரீ சூரிய மந்திரத்தின் முதல் 32 எழுத்துக்கள். ஒளி மையம் போற்றி, ஒலி மையம் போற்றி, ஒளி ஒலி உணர்நிலை உட்கணல் போற்றி. இதற்கான பொருள், ஒளி என்பது ஆதி அதிர்வால் வெளிப்பட்ட சூத்திரம். ஒலி என்பது ஒளியின் தலைகீழ் சூத்திரம். நேர்கோட்டில் பயணப்படும் ஒளியும் வட்டப்பாதையில் பயணப்படும் ஒலியும் சந்திக்கும் அதிர்வே உட்கணல். அதை போற்றி வணங்கி அதிலிருந்து விடுபட வைப்பதே ஞானாற்றுப்படை மகாஸ்ரீ சூரிய பந்தம். அருள் வளர் பொருள் நுட்பத்தை நுட்பத்தோடு உள்வாங்கினாயா மகனே? இதுதான் ஞான பிரம்மாண்ட ஓங்குதலுக்கான சூத்திரம். உணர்ந்தால் சகலமும் சித்தி பெறும். பரவசத்துடன் உலக ஒளி மையம் ஞான சமஸ்தானம் 9952014440. வண்ண பரிமளப் புலவர் ஸ்ரீலஸ்ரீ பரிமளாச்சாரியார் மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த ஞானாற்றுப்படை ஓங்குதலுக்கான ஞான பிரம்மாண்ட திருநூல் பரிமளித்து அதிரும் மகாஸ்ரீ சூரிய பந்தம். எட்டாரை சக்கரம், சித்திரக்கவி, மறை கவி எனும் நிறை கவியான இறை கவி. சூரிய வட்டத்தின் வெளிப்புறச் சுடர்களில் தீட்டிய மகாஸ்ரீ சூரிய மந்திரத்தின் 32 எழுத்துக்கள். ஒளிமையம் போற்றி, ஒளிமையம் போற்றி, ஒளி ஒலி உணர்நிலை உட்கணல் போற்றி. முதன்மைச் செய்யுளாக விளங்கும் நிலை மண்டில ஆசிரியப்பாவில் வடிவமைக்கப்பட்ட மகாஸ்ரீ சூரிய பந்தம். இந்த முதன்மைச் செய்யுள் சூரிய வட்டத்திற்குள் இருக்கக்கூடிய 8 ஆரங்களிலும் அந்த 8 ஆரங்களை மையப்படுத்திய வெளி வட்டத்தை சுற்றியும் அந்த எழுத்துக்கள் இருப்பதை கூர்ந்து கவனித்து வாசிக்கவும். கார்யார்வாசி தானிலும் சூஃபி வியனலவே தீபத்திலும் ஆட அககவிஞ்ஞானமும் மாறிபிரான காகம் கதம் செய் பூரித்து அலைவதோ நீனேயபியன் காலத்தின் உதயர் மூவாதி ஒன்றன் பேரெனக் கபிர்கானதிரையேதுருவாக ஞானாற்றுப்படைகா வானாதிபூதம் அகமே தெளியுமே பூரணமே நமதே மூன்று விடுகிட்ட நெறியே தந்தாய் அமலா மகாசூரிய கவிராயரே. இந்த முதன்மைச் செய்யுளுக்குள் மிக அற்புதமான முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது குரல் வெண்பா. யாகத்திலும் தருவான் அன்பகன் ஏதானவன், யாகத்திலும் தருவான் அன்பகன் ஏதானவன், வேகத்திலும் நீரெனக்கா. இப்படி மிக அற்புதமாகவும் நேர்த்தியாகவும் வடிவமைக்கப்பட்ட மகா ஸ்ரீ சூரிய பந்தம் என்று சொல்லக்கூடிய மிக விசேஷமான சித்திரக்கவியை நுட்பமாக வாசித்து பழகுங்கள். ஞான பிரம்மாண்ட பேரதிர்வுடன் இந்த மகா பிரபஞ்சத்திற்கு சமர்ப்பணம் செய்வோர் உலக ஒளி மையம் ஞான சமஸ்தானம். 9952014440. நன்றிகளும் வணக்கங்களும். சகலமும் சித்தி பெறும்.
ஒளி மையம் போற்றி, ஒளி மையம் போற்றி, ஒளி ஒலி உணர்நிலை அனல் போற்றி. ஒளி மையம் போற்றி. ஒலி மையம் போற்றி. ஒளி ஒலி உணர்நிலை உட்கனல் போற்றி. ஒளி மையம் போற்றி. ஒலி மையம் போற்றி. ஒளி ஒலி உணர்நிலை உட்கனல் போற்றி.